நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரசு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, பல்வேறு கஷ்டமான சூழ்நிலை, துன்பங்கள், துயரங்கள் இதோட தான் நீங்கள் இந்த வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க. அதாவது ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா, அந்த வேலையில் மட்டும்தான் போவேன் அப்படிங்கிற மனநிலையை விட்டுட்டு, கிடைக்கிற வேலையை வந்து அதிலிருந்து நீங்கள் போகிறது தான் நல்லது. கிடைக்கிற வேலையை எது வேலை கிடைக்கோ அதை வச்சு நமக்கு இது கிடைச்சிருக்கு, இதே போதும் ஆண்டவன் கொடுத்தது அப்படிங்கிற அந்த மைண்ட் நிலையை கொண்டு வாங்க. போனால் tnpsc group 4ல் தான் போவேன் அப்படின்ட்டு அதாவது ஆசைப்படலாம். அதிகமான ஆசை வந்து இருக்கக்கூடாது. ஆசையே துன்பத்திற்கு காரணம். சரிங்களா? ஆசை இருக்கலாம், நம்மளுடைய சூழ்நிலை எல்லாமே ஒன்று போல் வரணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து அது வந்து செட் ஆகும். நீங்கள் நைட்டு பகலும் விழுந்து விழுந்து படிச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஆனால் அந்த வேலை பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு முறையில் ப்ரியாரிட்டி ஆப்ஷனில் டக்கு டக்குன்னு அடுத்த நபருக்கு வந்து கிடச்சிரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து கம்மியாயிருது. சரிங்களா? அதனால் நமக்கு ஏதாவது வேறு எங்கெல்லாம் ஒரு 10 அப்ளிகேஷன் போடணும், ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் கிடைக்கும், அதில் போய் ஜாயின் பண்ண பார்க்கணும். போனால் நான் tnpscயில் தான் போவேன், இல்லை நான் போனால் கோர்ட்டு வேலையில் மட்டும்தான் போவேன் அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து தயவுசெய்து விட்டுருங்க. இந்த மாதிரி இறப்பு, மரணம் அப்படிங்கிற அந்த டாபிக்குள்ளே போகாதீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க ட்ரை பண்ணுறீங்கன்னா சைலண்ட்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். பக்கத்து வீட்டில் சொல்கிறது, கிராமத்தில் சொல்கிறது, ஊர் ஃபுல்லாக தம்பட்டம் அடிக்கிறது. நான் இந்த கோச்சிங் கிளாஸ் போகிறேன், நான் அங்கே படிக்க போகிறேன், நான் இங்கே படிக்கிறேன், நான் இதில் கோர்ட்டில் வேலை வாங்கிடுவேன், நான் tnpsc group 4ல் வந்துடுவேன், நான் கலெக்டர் ஆயிடுவேன், அப்படி இப்படின்ட்டு என்ன செய்யக்கூடாது. ஓவர் பில்டப் வந்து விடக்கூடாது. ஏன்னா நமக்கு மொதல் எதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்கள் தான். அதாவது வீட்டுக்குள்ளேயே நீங்கள் எதிரியை வச்சுருப்பீங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து எப்படா நீங்கள் வேலைக்கு போவீங்க அப்படிங்கிற அவங்க வீட்டில் மனநிலையில் இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகாமல் தான் உட்காந்து படிப்பீங்க. சரிங்களா? அதனால வீட்லேயும் விரோதம், சுற்றி இருக்கிற இடத்துலையும் விரோதம். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதனால் ஓவர் பில்டப் விடாமல், இருந்த இடம் தெரியாமல் ஒரு அப்ளிகேஷன் போட்டோமா, எழுதணுமா, பாஸ் வந்தோடனே அதுக்கடுத்து நீங்கள் சொல்லுங்கள். முன்கூட்டியே நீங்கள் சொல்லி, சரிங்களா? அதை வந்து தேவையில்லாத பிரச்சனையில் வந்து விட்டுரும். தயவுசெய்து இந்த சாவு அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனுக்கு போயிடாதீங்க. நிறைய வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு. நீங்கள் தான் தேடி எடுத்து பார்க்கணும். சரிங்களா? எவ்வளோ வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலில் பாருங்கள், டெய்லி வந்து வேலை வாய்ப்பு நியூஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கிடைக்குது கிடைக்கல ரெண்டாம் பட்சம், ஆனால் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டே இருங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சில வேலை வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி வேலை வாங்கி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், குரூப் 4 தேர்வில் தோல்வியடைந்தார். ஆல்ரெடி இந்த குரூப் 4 எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓலைச்சுவடியிலேருந்து எடுக்கிறாங்கல்ல. சரிங்களா? அப்போ ஒரு கோச்சிங் சென்டரில் கம்பத்துலன்னு நினைக்கிறேன், அந்த பையன் ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்ந்து படித்து ரூபா கட்டி சேர்ந்து படித்து கடைசி மன வேதனையில் சரியாக அதை எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் அங்கேயே தங்கியிருந்த ஹாஸ்டல்லே போய் சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாப்புல. அதுமாதிரி வேலூரில் எங்கிட்ட ஒரு மாவட்டத்துலேயும் அங்கேயும் சூசைட் பண்ணிட்டாங்க எக்ஸாம் எழுதுன 2 நாள்லேயே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிசல்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாயிருச்சு அப்படிங்கிற அந்த மனநிலையில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரை கோச்சிங் சென்டர்ஸ் வந்து என்ன செய்யணும்னா இவங்களுக்கு தனியாக ஒரு கவுன்சிலிங் வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக. அதாவது ஒரு எக்ஸாம் எழுதும் போதே ஒரு கவுன்சிலிங் வந்து கொடுக்கணும். இதுக்கடுத்து அடுத்தடுத்து எக்ஸாம்லாம் வருது, இதில் உங்கள் மார்க் வந்து குறையா வருது, குறையா வரலாம், சில நேரம் கவுன்சிலிங் மாதிரியே போய்ட்டு போஸ்டிங் கிடைக்காம கூட இருக்கலாம். அந்த சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொல்லணும். சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி வெறும் பாடம் நடத்துறது, வெறும் பாடம் நடத்தி அவங்க டெஸ்ட்டு வச்சு அது மட்டும் பண்ணாமல் அவங்களுடைய மனநிலையை வந்து தேற்றி விட்டுருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி மோசமான நிலைகளுக்கெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து போக மாட்டாங்க. இப்போ எங்கள் வகுப்பு மாணவர்கள்லாம் நாங்கள் நிறைய தேற்றி விடுவோம். அந்த மாதிரி தேற்றும் தன்மை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இந்த மாதிரி முடிவுகள்லாம் எடுக்க மாட்டாங்க. வெறும் பார்த்தீங்கன்னா நான் எல்லா கோச்சிங் சென்டர்னு நான் சொல்லவே இல்லை. இந்த லாப நோக்கத்தோடு இருக்காங்க அந்த சென்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யார் எப்படி போனானே நமக்கு தேவை ஃபீஸ், அவ்வளோதான். படிச்சுங்க படிங்க, அட்மிஷன் போட்டாச்சா மெட்டீரியல்ஸ் கொடுச்சிரும், படிச்சுங்க, நீங்கள் பாஸ் பண்ணானா ஃபெயில் ஆனானா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. சில கோச்சிங் சென்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை விட்டால் நீ அடுத்து ஒரு எக்ஸாம், ஏன்னா இந்த முறை உங்களுக்கு கடினமாக கேட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த முறை வந்து கொஞ்சம் வேறு ஒரு பேட்டர்னில் வேறு மாதிரி கேட்பாங்க, வேறு எக்ஸாம் வருது அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு ஓரளவு அவங்களுக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சென்டரில் போய் சேர பாருங்கள். வெறும் லாப நோக்கத்தோடு இருக்கிற சென்டரில் போய் சேராதீங்க. உங்களுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்கிறாங்களா அந்த மாதிரி சென்டர்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து செட் ஆகுமே தவிர வெறும் லாப நோக்கத்துக்கு மட்டும் அந்த ஒரு குறிப்பிட்ட பீரியட் மட்டும் வாங்க, ஜாயின் பண்ணிக்கங்க, படிங்க, ஃபீஸை கட்டுங்க, அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதிலெல்லாம் போய் ஜாயின் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு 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 டைம் நீங்கள் 10,000 ரூபா ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சென்டரில் போங்க. உங்களுக்கு வந்து நல்ல மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி உள்ள சென்டரை பார்த்து போங்க. நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் உங்களை வந்து துவண்டு போகாமல் இருக்கிறதுக்கு திரும்ப பூஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, எத்தனையோ சென்டர்லலாம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி இதில் போய் சேர்ந்து வந்து இந்த குரூப் 4 வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி மரணம் அப்படிங்கிற இந்த இறப்பு அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் போக மாட்டீங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இனி அடுத்து வர இப்போ இந்த mhcல நிறைய பேர் வந்து நீங்கள் ஃபெயில் ஆகியிருப்பீங்க. இதுக்கு அடுத்து நிறைய வழக்காடல் துறை இருக்குது, வேறு ரயில்வே எக்ஸாம் இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு முறை இறந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப நம்ம பிறக்க போகிறது கிடையாது. இவ்வளோனா உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து எவ்வளோ காசு செலவு பண்ணி உங்கள் டைம் பொன்னான நேரத்தெல்லாம் பொங்கல் தீபாவளி எல்லாம் இழந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஈஸியாக ஒரு செகண்டில் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா அது இந்த பிறந்ததுக்கே ஒரு மதிப்பு இல்லாமல் ஒரு வேல்யூ இல்லாமல் போயிடும். அதனால் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த குரூப் 4 எழுதி மார்க்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களாம் தயவுசெய்து கிண்டல் பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். பரவாயில்ல, நீங்கள் அடுத்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க, உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு வெளியில் பக்கத்துலலாம் யார்கிட்டையும் சொல்லாமல் சைலண்ட்டாக இருந்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் இந்த போட்டியான இந்த சூழ்நிலையிலும் இந்த சமுதாயத்திலையும் நீங்கள் முன்னேறி வர முடியும். சரிங்களா? இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.